Hello friends, good morning. நம்ம காலையில் எழுந்தவொடனே காஃபி குடிப்போம். எனக்கு வந்து கண்டிப்பாக காலையில் காஃபி வேணும். அதிகமாக குடிக்கலனாலும் காலை மாலை ரெண்டு வேளையும் காஃபி குடிக்கணும். அதாவது ஃபில்ட்ரு காஃபி. இன்ஸ்டன்ட் காஃபிலாம் எனக்கு பிடிக்காது. ஃபில்ட்ரு காஃபி ஃபில்ட்ரு காஃபி வாங்கும்போது அதை எப்படி வாங்கணும், எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாத பிகினர்ஸு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சாதாரணமாக காஃபி பவுடர் வாங்கும்போது காஃபி பவுடர் கொடுங்கன்னு கேட்டால் அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் பீபரியும் ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்கரியும் கலந்து மிக்ஸ் பண்ணி பாக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. அதை தான் கொடுப்பாங்க. அந்த காஃபி பவுடர் டிகாஷன் வந்து திக்காக இருக்கும், நல்ல டார்க்காக இருக்கும். ஆனால் சிக்கரி வந்து உடம்புக்கு கெடுதி, அது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. அதனால நாங்கள்லாம் எப்படி வாங்குவோன்னா, இரநூறு கிராம் பீபரியும் ஐம்பது கிராம் சிக்கரியும் வாங்கிட்டு வந்து கலப்போம். எங்கள் ஊரில் எப்படின்னா, பிரிட்டானியா பிஸ்கட் டின் இருக்கும் அந்த காலத்துலலாம். அந்த டின்னோட மேல் பகுதியெல்லாம் எடுத்துட்டு அழகாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம கேட்ட உடனே இருநூறு கிராம் பியூபரியை கிரைண்ட் பண்ணி அந்த டின்னில் கொட்டி ஐம்பது கிராம் சிக்கரி பவுடர் அதில் கொட்டி ட கட கட கடன்னு நல்லா கலந்து நமக்கு அதை பாக்கெட்டில் கொட்டி பாக்கெட் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் பாண்டிச்சேரியில் அப்படி மிக்ஸ் பண்ணி தராமல் இந்த மாதிரி தனித்தனியாக தான் தராங்க. அதோடு இல்லாமல் அவங்க பியூபரி கால் கிலோ பாக்கெட்டு போட்டு வச்சுருக்காங்க. சிக்கரி ஐம்பது ஐம்பது கிராம் பாக்கெட்டு தராங்க. அவங்க வந்து அங்கேயே அதை மிக்ஸ் பண்ணி தர்றதில்ல, நாங்கள் தான் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பி பீன் போட்டிருக்காங்க பாருங்கள். பீபரி, இது வந்து நர்சஸ் காஃபி. இது வந்து இரநூறு கிராம் கூட இல்லை, கால் கிலோ அவங்க பாக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை அப்படியே நமக்கு தராங்க. இப்போ இரநூத்தி ஐம்பது கிராமுக்கு ஐம்பது கிராம் சிக்கரி, இது ரெண்டையும் இப்படி பாக்கெட்டாக கொடுத்துட்றாங்க. அங்கேயே மிக்ஸ் பண்ணி தாங்க, நல்லா மிக்ஸ் ஆகிடும்னு சொன்னால் அவங்க அப்படி தரமாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊரில் அவங்களே மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நல்ல வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ இது ரெண்டையும் நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான குழிவான பாத்திரம் எடுத்து அதில் கொட்டிட்டு நம்ம ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த சிக்கரையும் கட் பண்ணி நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கரி பாக்கெட்டையும் நான் இதில் கட் பண்ணிட்டேன். இதில் கலந்துக்க போகிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நீங்களாம் எப்படி காஃபி பவுடர் வாங்கி எப்படி மிக்ஸ் பண்ணி காஃபி போடுறீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இது தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்னு தான் நான் இப்போ சொன்னேன்.
எங்கள் ஊரில் முத்துராம் காஃபின்னு ஒரு காஃபி பவுடர் இருக்கும். நான் மேரேஜ் வரைக்குமே அந்த காஃபி பவுடர் தான் எங்கள் ஃபேமிலியில் யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும் காஃபி. ரொம்ப ஃபேமஸ் அந்த ஊரில் இந்த காஃபி பவுடர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் வந்து இன்ஸ்டன்ட் காஃபிலாம் குடிக்கவே மாட்டேன், எனக்கு அது பிடிக்காது. எங்கள் ஊர் கடையில் அவங்களே நல்லா மிக்ஸ் பண்ணி நமக்கு க பேக் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இந்த மாதிரி தரமாட்டேங்கிறாங்க, தனியாக தான் தராங்க. நம்ம தான் வீட்டில் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு வரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஏர்டைட் பாக்ஸில் காஃபி பவுடர்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ ஸ்பூனை இந்த மாதிரி விட்டுட்டு நான் அந்த சிக்கரி வாங்கின கவரையே இது மேலே வச்சு டைட்டாக இருக்கட்டுங்கிறதுக்காக மூடி வைப்பேன். நீங்கள் எந்த மாதிரி காஃபி பவுடர் வாங்குவீங்க, எப்படி மிக்ஸ் பண்ணுவீங்க, எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.